இந்தியாவின் தாக்குதலால் பாகிஸ்தான் ராணுவம் கடும் சேதத்தை சந்தித்துள்ளதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். operation sindoor தொடர்பாக விளக்கம் அளித்த அவர், காஷ்மீரில் குருத்வாரா மீது இந்தியா தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தான் பொய் பிரச்சாரம் செய்வதாக குற்றம் சாட்டினார். குருத்வாரா மீது தாக்குதல் நடத்தியதன் மூலம் இப்பிரச்சினைக்கு மதசாயம் பூச பாகிஸ்தான் முயற்சிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பொதுமக்கள் மற்றும் குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்தியதை பாகிஸ்தான் மறுப்பதாக குற்றம் சாட்டிய அவர், கன்னியாஸ்திரிகள் தங்கியிருந்த கிறிஸ்தவ பள்ளி மீது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் 2 மாணவர்கள் உயிரிழந்ததாகவும் கூறினார். இந்தியாவின் பதின்டா ராணுவ தளத்தை தாக்கும் பாகிஸ்தானின் முயற்சி முறியடிக்கப்பட்டதாகவும், பாகிஸ்தான் ராணுவத்தின் அத்துமீறிய செயல்பாடுகள் இரு நாடுகளுக்கிடையே பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்துள்ளதாக கூறிய விக்ரம் மிஸ்ரி, சர்வதேச நிதியத்தில் நடக்கும் கூட்டத்தில் பாகிஸ்தானுக்கு கடன் வழங்கக்கூடாது என இந்தியா அழுத்தம் கொடுக்கும் என்றும் தெரிவித்தார். ஏர்பஸ் 320 ரக பயணிகள் விமானத்தை கேடயமாக பயன்படுத்தி இந்திய வான்வழியில் பாகிஸ்தான் ட்ரோன்களை அனுப்பியதாக விங் கமாண்டர் வியோமிகா சிங் தெரிவித்துள்ளார். டெல்லியில் operation sindoor தொடர் நடவடிக்கைகள் மற்றும் இந்திய எல்லைப் பகுதிகள் பாகிஸ்தான் ராணுவத்தின் தாக்குதல் தொடர்பாக மூன்றாவது நாளாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, கர்னல் சோஃபியா குரேஷி மற்றும் விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய விங் கமாண்டர் வியோமிகா சிங், இந்தியாவின் 36 இடங்களை குறிவைத்து 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை பாகிஸ்தான் அனுப்பியதாக தெரிவித்தார். மேலும் ஏர்பஸ் 320 ரக பயணிகள் விமானத்தை கேடயமாக பயன்படுத்தி இந்திய வான்வழியில் பாகிஸ்தான் ட்ரோன்களை அனுப்பியதாக குறிப்பிட்ட வியோமிகா சிங், இந்தியாவின் வான் பாதுகாப்பு தடுப்பு அமைப்புகளை குறிவைத்தும் பாகிஸ்தான் ராணுவம் தாக்க முயன்றதாக கூறினார்.
We have highlighted an aircraft which is Airbus 320 of Flynas Aviation, which was originated from Dammam at 1750 hours and landed later at Lahore at 2110 hours in the night. Indian Air Force demonstrated considerable restraint in its response, thus ensuring safety of international civil carrier.
क्षेत्र घोषित।
முன்னதாக பேசிய கர்னல் சோஃபியா குரேஷி, பாகிஸ்தான் ராணுவம் துருக்கியில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களை பயன்படுத்தி இந்திய எல்லைகளில் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்தார். மேலும் பாகிஸ்தான் அனுப்பிய பல ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு தடுப்பு அமைப்புகள் சுட்டு வீழ்த்தியதாக கூறிய அவர், போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.